கடந்த காணொலியில் இந்தியா ரஃபேல் போர் விமானத்தோட டீலை பற்றி பேசியிருந்தோம். அதில் இந்த டீல் எந்தெந்த மாதிரி அமைஞ்சிச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக பேசியிருப்போம். பட் இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, என்னதான் ரஃபேல் போர் விமானம் ஒரு நல்ல போர் விமானமாக இருந்தாலும் பிரான்ஸ் கூட நம்ம இந்த போடுற ரஃபேல் டீல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் குறிப்பாக இந்த டைமில் போடுற டீல் அப்படின்றது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு இன்டர்நெட்டில் ஒரு தரப்பு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு ரஃபேல் விமானங்கள் சரியான டீல்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கிற அந்த போட்டியை தான் இன்னைக்கான காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், இந்த டிபேட்டில் நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடலாம். ரஃபேல் போர் விமானத்தோட பெர்ஃபார்மன்ஸில் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. ஆபரேஷன் சிந்தூரில் ரஃபேல் போர் விமானங்கள் ஜே டென் சி மற்றும் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் மாதிரியான போர் விமானங்களுக்கு எதிராக சண்டைக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த சண்டையில் ரஃபேலோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்த காரணத்தினால தான் இந்திய விமானப்படை நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் எந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஃபேல் காம்படிட் பண்ணக்கூடிய போர் விமானங்கள் S U fifty seven, F fifteen Eagles, F thirty five மாதிரியான போர் விமானங்களோட இது எல்லாமே ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்ப மோஸ்ட் சுப்பீரியர் அண்ட் சில போர் விமானங்கள் ஒரு ஜென்ரேஷன் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்யூ ஃபிஃப்டி செவனையும் நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி இருக்குது. அப்போது இப்போ இந்த காம்படிஷனில் இருக்கக்கூடிய போர் விமானங்களை விடவா ரஃபேலோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்டர்நெட்டில் இருக்கிறவங்க அவங்களோட வாதங்களை முன்வைக்கிறாங்க. ரஃபேலை ஸ்டாண்ட் அலோன் பிளாட்ஃபார்மாக கம்பேர் பண்ணாமல் எம்ஆர்எஃப்ஏ டெண்டரோட கண்டென்டர்ஸ் கூட கம்பேர் பண்ணி எதற்காண்டி இந்திய விமானப்படை ரஃபேலை சூஸ் பண்ணாங்க, even though S U fifty seven இருக்கு, எஃப் ஃபிஃப்டீன்ஸ் இருக்கு, அமெரிக்கன்ஸோட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட வாதத்தை முன்வைக்கிறாங்க. ரஃபேல் போர் விமானத்தோட சேர்த்து நம்ம சில ஆயுதங்களுக்கான ஒப்பந்தம் மற்றும் அந்த ஆயுதங்களை இந்த போர் விமானத்தில் இண்டெக்ட் பண்றதுக்கான பணத்தையும் தான் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்கார்ட். எக்ஸ்கார்ட் அப்படின்றது இஸ்ரேலி நிறுவனமான ரஃபேலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு எக்யூப்மெண்ட். இந்த எக்யூப்மெண்ட் ரஃபேல் போர் விமானத்தை எதிரியோட ஏவுகணையிலிருந்து பாதுகாக்கும். ரஃபேல் போர் விமானத்திலிருந்து சுமாராக ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு ஒயரில் இது டிப்ளாய் ஆகும், ஆப்டிக்கல் ஃபைபர் ஒயரில் டிப்ளாய் ஆகும். இதை வந்து டீகாயா அந்த ஏவுகணை க கருதாமல் இது ஒரு போர் விமானமாக பார்த்து இந்த டீகாயை போய் தாக்கிடும். போர் விமானத்தை தாக்குறதுக்கு பதிலாக ஃபிளேர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதோ அந்த மாதிரி ஒர்க் ஆகும். இந்த சிஸ்டமை ரஃபேல் விமானத்தில் இண்டெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் நம்ம பணம் கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆகியும் நமக்கு இந்த இண்டக்ஷன் ப்ராசஸை பிரெஞ்சு நிறுவனம் பண்ணி கொடுக்கவில்லை.
அவங்க சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இண்டக்ஷன் ப்ராசஸ்லாம் பண்ணிட்டோம், ஆனால் ரஃபேல் நிறுவனம் இஸ்ரேலில் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு அந்த பாகங்களை கொடுக்கல, அதனால உங்களோட முப்பத்தாறு போர் விமானங்களில் நாங்கள் இந்த எக்ஸ்கார்டை பொருத்த முடியலை அப்படின்னு ரஃபேல் நிறுவனம் சொல்கிறாங்க. பட் இது மட்டும் இவங்களோட பிரச்சனை கிடையாது. ரெடாரில் பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த விமானத்தோட சோர்ஸ் கோடை கொடுக்கறதுல பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பிரெஞ்சு நிறுவனத்துக்கும், அதாவது தசால்ட் ஏவியேஷனுக்கும் நமக்கும் நடுவில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஒம்பது வருஷமா நம்ம பணம் கொடுத்த விஷயத்தை டெலிவர் பண்ணாமல் இருக்கிற இந்த நிறுவனத்துக்காக நீங்கள் நூற்றி பதினாலு ஆர்டர்ஸை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் அவங்களோட வாதத்தை வைக்கிறாங்க. Which is actually true, அது உண்மையாக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரஃபேல் போர் விமானத்தோட டெலிவரி டேட் இந்த இடத்துல தான் பெரிய சிக்கல் நமக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ரஃபேலோட ஆர்டர்ஸ்ன்றது ஹை டிமாண்டில் இருக்குது. Delivery will be started at two thousand thirty அப்படின்னு தசால்ட் ஏவியேஷன் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம், நாளைக்கு இந்திய விமானப்படை ஆர்டர் பண்ணால் ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து டெலிவரி நடக்குன்றாங்க. அப்போது நீங்கள் மேனுஃபேக்சரிங்கே இந்தியாவில் தான் பண்ணணுன்றீங்க, கரெக்டுங்களா? ஆத்ம நிர்பர் பாரத்தில் உள்நாட்டு கம்பெனியோட டைப் வச்சு இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணணுன்றோம். அப்போது இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு தேவையான இண்டஸ்ட்ரியல் செட்டப்பு, மெஷினரி இம்போர்ட்டு, அந்த மேன் பவர் ரெக்ரூட்மெண்ட்டு, இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் ஆரம்பிக்கிற டெலிவரி ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து முடியும். லாஸ்ட்டு ஒன் ஒன் ஃபோர் ஏர்கிராஃப்டில் வர லாட்டு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து முடியும். அப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதில் ரஃபேல் மாதிரியான ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை இன்டெக்ட் பண்ணுற இந்திய விமானப்படை சைனீஸ் கூட எப்படி போட்டி போடும்? இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான பாயிண்ட்டு. இவ்வளவு டிலே பண்ணி நம்ம ஒரு பிளாட்ஃபார்மை இன்டெக்ட் பண்ணி ஆகணுமா அப்படின்றது பெரிய கேள்வியாக எழும்புது. ஏன்னா இது ஒன்றும் சாதாரண டீல்லாம் கிடையாது, ஒப்பந்தம்லாம் கிடையாது. ரெண்டு லட்சம் கோடி நம்ம பணம் கொடுக்க போகிறோம் தசால்ட் ஏவியேஷனுக்கு. அவ்வளோ பணம் செலவு பண்ணி இத்தனை வருஷம் கழிச்சு இந்த ஆசெட்டை இம்போர்ட் பண்ணணுமா? அதுக்கு இந்த ரெண்டு லட்சம் கோடியை தூக்கி மறுபடியும் ஏஎம்சியில் போடுங்க, போட்டு அந்த ப்ராஜெக்டை சீக்கிரம் முடிங்க அப்படின்ற மாதிரியான வாதங்களும் கிளம்பிக்கிட்டு இருக்கு. Even though that doesn't make any sense. But main matter என்னன்னா டிலேஸ் தசால்ட் ஏவியேஷன் பண்ணக்கூடியது. ரெண்டாவது இன்டெகிரேஷன். இன்டெகிரேஷனில் நம்ம பணம் கொடுத்தோம் அவங்க சில விஷயங்களை இன்னும் ரஃபேலில் இன்டெகிரேட் பண்ணலை. இது இப்போ போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கிற இண்டிஜினஸ் ப்ரோக்ராம்ஸை பற்றின கேள்விகளும் இந்த இடத்துல எழும்பப்படுது. அதாவது சீனர்கள் இன்னைக்கு தேதிக்கு ஜே டுவெண்ட்டின்னு ஒரு போர் விமானத்தை உருவாக்குறாங்க, அப்புறம் ஜே தேர்ட்டி ஃபைவ்னு ஒன்று உருவாக்குறாங்க, அப்புறம் ஆறாம் தலைமுறை அப்படின்ற பேரில் ஒரு ஸ்டெல்த் பாம்பரை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்படி அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணி புதுசு புதுசாக இனோவேஷன்ஸை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய விமானப்படைக்கு மட்டும் நம்ம ஆசட்ஸை ஏன் வெளிநாடுகள் கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணணும்? ஆத்ம நிர்பர் பாரத்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம நூற்றி பதினேழு நூற்றி பதினாலு ரஃபேலை இன்டேக் பண்ணுறோம், இம்போர்ட் பண்ணுறோமே, இதில் இது வந்து என்ன எந்த வகையில் லாஜிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்விகள் இருக்குது.
இப்போது நம்ம வந்து ஆஸ் அ அப்சர்வராக பார்க்க வேண்டியது ஒரு சில விஷயங்கள், அதை வந்து நம்ம இந்த இடத்துல தெளிவுபடுத்திடணும். நமக்கு வந்து இந்தியாவோட வளர்ச்சி மற்றும் இந்தியாவோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் சரி, இந்திய விமானப்படை என்ன பண்ணாலும் சரி, அவங்களுக்கு தெரியாதா, இது இது அவங்களால பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. எந்த ஒரு முடிவுகள் இவங்க எடுத்தாலும் அது நம்மளோட வாழ்க்கையை பாதிக்கும். அப்படின்றப்ப நம்ம சில அப்சர்வேஷன்ஸை பண்ணி ஆகணும். அண்ட் அந்த அப்சர்வேஷன்ஸில் ஒரு சில கேள்விகளை கேட்கணும். ஐ மீன் இந்த கேள்விகள் நமக்கு வந்து நம்ம கேட்குறத தாண்டி இந்த கேள்வியினால் இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து அவங்க தான் நமக்கு பூர்த்தி பண்ணணும். At the end of the day நம்மெல்லாம் சிவிலியன்ஸ், நமக்கு உள்ளே இருக்கிற விஷயங்கள் தெரியாது, அவங்களுக்கு தெரியும். அப்போ நான் ஒரு கன்சர்னை வைக்கிறேன், எனக்கு வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்றப்ப அதை கிளியர் பண்ண வேண்டியது அவங்களோட பொறுப்பு. அந்த வகையில் நம்ம சில அப்சர்வேஷன்ஸை வைக்கணும் அப்படின்னா அஸ் அ யூடியூப் சேனலாவோ இல்லை டிஃபென்ஸ் அனாலிஸ்டாவோ சொல்லணும்னு நினைக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், ரஃபேல் ஒரு four point five generation aircraft. இது எம்ஆர்எஃப் டெண்டரில் கண்டென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமோட காம்படிட்டர்ஸான எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கம்பேர் பண்ணுறப்பையோ ஆர் எஃப் ஃபிஃப்டீன்ஸ் ஆர் அமெரிக்கன்ஸோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்ணுறப்பையோ எந்த வகையில் சுப்பீரியராக இருக்குது? ஏன் அப்படின்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை ரஷ்யர்கள் நமக்கு ரஃபேலை விட கம்மியான காஸ்ட்டில் ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் ரஷ்யர்கள் சொல்லக்கூடிய கூற்று என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற நாசிக் ஃபெசிலிட்டி எஸ்யூ தேர்ட்டி விமானங்களை மேனுஃபேக்சர் பண்ண இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நாசிக் ஃபெசிலிட்டிலேயே நீங்கள் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ணலாம். அதை பண்ணணுமா முடியாதா, ஆர் பண்ணணும்னா என்னென்ன மாதிரி மிஷினரிஸை இம்போர்ட் பண்ணணும் அப்படின்ற சில முக்கிய தகவல்களை கேதர் பண்ணுறதுக்கு ரஷ்யாவில இருந்து மிக முக்கியமான ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர்ஸ் இப்போது இந்தியாவுக்கு வரப்போகிறாங்க. இவ்வளவு தூரம் ரஷ்யன் ஆஃபர் நமக்கு இருக்குது ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டில் அப்படின்றப்ப நம்ம எதற்காண்டி நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்கணும்? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ரஃபேல் போர் விமானத்தோட பெர்ஃபார்மன்ஸில் எங்களுக்கு சந்தேகங்கள் இல்லை, அது one of the most capable fighter jet. ஆனால் அந்த ஃபைட்டர் ஜெட்டில் நம்ம ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ண வேண்டியது இருக்குது. இந்தியா ஸ்பெசிஃபிக் என்ஹான்ஸ்மெண்ட்ஸ்ன்னு நம்ம அதை சொல்லலாம். அந்த என்ஹான்ஸ்மெண்ட்ஸில் முக்கியமாக வரக்கூடியது அந்த கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் அதோட ரெடார்ஸ். ரெடார்ஸ் கம்ப்யூட்டர்ஸ்ன்னு சொல்லி மிக முக்கியமான இடத்துல நம்ம கை வைக்கிறப்ப ரஃபேல் நிறுவனம், அது இந்த தசால்ட் ஏவியேஷன், இதற்கு முன்னாடி சிம்பிளாக பண்ண வேண்டிய ஒரு இன்டகிரேஷனான இஸ்ரேலி எக்ஸ்கார்டையே அவங்க பண்ணலை, ஒம்பது வருஷம் ஆகியும் இன்னும் பண்ணலை. அப்படின்றப்ப எப்படி இவ்வளோ பெரிய மாடிஃபிகேஷன்ஸை தசால்ட் ஏவியேஷன் நமக்கு சரியான நேரத்தில் பண்ணி கொடுப்பாங்கன்ற அந்த நம்பிக்கை வருது? இது இது ஒரு முக்கியமான கேள்வி. அண்ட் ஃபைனலி டிலேஸை எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க? தேஜஸ் போர் விமானம் எந்த அளவுக்கு டிலே ஆனதுனால நமக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியும் எல்லாருக்கும். அண்ட் இந்த போர் விமானம் கண்டிப்பான முறையில் முப்பதுல ஆரம்பித்து நாற்பதுக்குள்ளே தான் டெலிவரி பண்ணப்படும்.
அது வந்து நம்ம சுருக்கணும்னு நினச்சோம்னா நம்ம அதிகமாக பணம் செலவு பண்ணி ஆகணும். வேகமாக ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றப்ப காசு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணணும். அப்போது அதுக்கான சொல்யூஷன் என்ன? ரெண்டாயிரத்தி நாற்பதில் போய் நம்ம நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறையை இன்டெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது எந்த லெவலுக்கு நமக்கு வந்து இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த அப்சர்வேஷன்ஸ்ல இருந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை கிளியர் பண்ணுவாங்க ஏதாவது ஸ்டேட்மெண்ட்ஸில் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது இந்தியாவில் நடக்கும். கண்டிப்பாக நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் அதிகாரிகளுக்கு தெரியும். அதை ஒரு சில இடத்துல ஒரு சில இன்டர்வியூஸில் ஏதாவது முக்கியமான சேனல்ஸுக்கோ இல்லை தனிப்பட்ட முறையில் ஏதாவது பாட்காஸ்ட் பண்ணுறப்பயோ அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதுதான் நடந்திருக்கு. ஐஎஸ்ஆர்ஓவோட சேர்மனாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆர்மியோட defence officials, air force, army, நேவின்னு சொல்லி எல்லாருமா இருக்கட்டும், எல்லாருமே இந்த கேள்விகளை அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதற்கான பதிலை வந்து ஒரு இடத்துல கொடுப்பாங்க. அந்த பதில் என்ன அப்படின்றத நம்ம நோட் பண்ணி அடுத்தடுத்த காணொலிகளில் அப்டேட் பண்ணுவோம். அண்ட் கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னதான் ரஃபேல் ஒரு நல்ல போர் விமானமாக இருந்தாலும் இந்த ரஃபேல் போர் விமானங்களோட டீல், ஒப்பந்தம் எப்படி அமையுது அப்படின்றத பொறுத்து தான் இந்தியாவுக்கு இதனால் பாதிப்பு இருக்கா இல்லை இந்திய விமானப்படைக்கு இது ஒரு வரப்பிரசாதமா அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். சும்மா ரஃபேல் வந்து ஒரு நல்ல ப்ரோ ப்ரோக்ராமு, அது வந்து சூப்பர் போர் விமானம், அதை நம்ம வாங்கணும்னாலே நம்ம ஜெயிச்சிட்டோண்டா அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T Pdefence News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.